Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நம் சாயப்பா நம் சங்கடமான வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றப்போகும் மந்திர சொற்களை நமக்கு பரிசாக வழங்கி உள்ளார். இதை நாம் தினமும் சொல்லி வந்தால் நாம் நினைத்த வாழ்க்கையை நிறைவாக பெறலாம். சாய்பாபாவின் அற்புத வார்த்தைகளை கேட்கலாமா? என் அன்பு குழந்தையே, உன் உடைந்த மனதை சரி செய்யவும், சங்கடம் நிறைந்த உன் வாழ்வை சந்தோஷமாக மாற்றவும் ஒரு சிறு ரகசியத்தை உன்னிடம் பகிரப்போகிறேன். கவனமாக முழுவதுமாக கேட்டு நான் சொல்வதை தினமும் கடைபிடித்து வா. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கணிக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கண்கூடாக காண்பாய். உன் வாழ்க்கையில் உனக்கென கொடுக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கான பொக்கிஷம்தான். காலை எழுந்தவுடன் உனக்கு கிடைத்த, கிடைக்கப் போகின்ற, கிடைத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் அற்புத தருணங்களுக்கும் மனிதர்களுக்கும் தினமும் நீ நன்றி உணர்வாய். உணர்ந்து வெளிப்படுத்து. இன்று எனக்கு புதியதொரு தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள். எனது கடந்த காலம் என் வாழ்க்கையை தீர்மானிக்காது. எனது எதிர்காலத்தை நானே தான் உருவாக்குவேன் என்று குறைந்தது 3 முறையாவது நல்ல சத்தத்துடன் நம்பிக்கையுடன் சொல்லிக்கொண்டே வா. இந்த நேர்மறையான நம்பிக்கை தரும் வார்த்தைகளை தினம் தினம் நீ உச்சரிக்கும் பொழுது, உன் மனதார இவற்றை நீ நம்பும் பொழுதும் உன்னிடம் உள்ள எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் அடியோடு அழிந்து நேர்மறையான எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு வரும். இப்படி நீ நாள்தோறும் கூறும் நேர்மையான வார்த்தைகளுக்கும் உன் நேர்மறையான எண்ணங்களுக்கும் உன்னை சூழ்ந்துள்ள எதிர்மறை சக்திகளை அழித்து உன் வாழ்வில் நேர்மறையான விஷயங்களை தினமும் நடக்கச் செய்யும். இந்த மந்திர வார்த்தைகளின் மகா சக்தியை தினமும் தினம் தினம் நீ சொல்லி வர உன் வாழ்வில் நீ கண்கூடாக காண்பாய். உன் மனதில் உள்ள பயம், கலக்கம், தயக்கம் எல்லாம் மாறி உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கும். நேர்மறையான மனிதர்களையும் உனக்கு உதவும் மனிதர்களையும் நீ சந்திக்க ஆரம்பிப்பாய்.
உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களும் உன் வாழ்விற்கு நன்மையாகவே முடியும். மீண்டும் சொல்கிறேன், கவனமாக கேள். தினமும் காலையில் எழுந்தவுடன் இன்று எனக்கு புதியதொரு தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள். எனது கடந்த காலம் என் வாழ்க்கையை தீர்மானிக்காது. எனது எதிர்காலத்தை நானேதான் உருவாக்குவேன் என குறைந்தது 3 முறையாவது நல்ல சத்தத்துடன் நம்பிக்கையுடனும் சொல்லிக்கொண்டே வா. வாழ்வில் நல்ல மாற்றங்களை கட்டாயம் காண்பாய். கெட்டவை நீண்ட காலம் நிலைத்து இருக்காது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். இன்று முதல் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து வாழ்வில் நேர்மறையான பலன்களை கைமேல் பெறுவாய். நீ கண்ணீரோடு கழித்த நாட்கள் முடிவுக்கு வரப்போகிறது. எல்லாம் இனி ஜெயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.